நிகழ்ச்சியை வடிவமைப்பதற்கு முழுவதுமாக தொடக்க காலத்தில் இந்த மாநாடு நடத்துவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையின் உயர்மட்ட ஆலோசனை குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின்படி கடந்த 27/2/2024 அன்று எடுக்கப்பட்டது. அன்றைக்கு அந்த துறையின் செயலாளராக இருந்த அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களும் அன்றைக்கு அந்த துறையினுடைய ஆணையாளராக இருந்த முரளிதரன் அவர்களையும் இந்த நேரத்தில் நினைவு கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடக்கம் அங்கு புள்ளி வைத்தார்கள். அந்த புள்ளிக்கு கோலமிட்டு மெருகேற்றி இந்த மாநாட்டை உருவாக்கி தந்த அன்பிற்கினிய துறையினுடைய செயலாளர் ஆற்றலாளர் சந்திரமோகன் அவர்களுக்கு இதயபூர்வமான நன்றி. துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களுக்கு இதயபூர்வமான நன்றி. துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய சுகுமார் அவர்களுக்கு இதயபூர்வமான நன்றி. இந்த பழனியிலே இந்த மாநாடை நடத்த வேண்டும் என்று ஒப்புதல் அளித்த முதல்வர் உத்தரவுக்கேற்ப எங்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றி சிறப்பு சேர்த்திருக்கின்ற அன்பிற்கினிய இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அருமையண்ணன் ஐபி அவர்களுக்கு நன்றி. மாவட்டத்துடைய மற்றொரு அமைச்சர் பெயரிலேயே இனிப்பை கலந்து வைத்திருக்கின்ற சக்கரபாணி அவர்களுக்கு ஒரு நன்றி. முருகன் பெயரையே தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் தம்பி செந்தில் அவர்களுக்கு ஒரு நன்றி. கூடுதல் ஆணையாளர்கள் திருமகள் அவர்களுக்கு ஒரு நன்றி. அன்பிற்கினிய ஹரிப்பிரியாவிற்கு நன்றி. இந்த நிகழ்வை எல்லாம் தினந்தோறும் ஒருங்கிணைத்து எங்களுக்கு உற்ற துணையாக இருந்து வழிகாட்டிய அருமை ஐயா சுகிசிவம் அவர்களுக்கு நன்றி. அன்பிற்கினிய மயிலம் சாமி அவர்கள் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் மயிலம் என்ற பெயர் முருகனுடைய பெயர் என்பதால் முழுவதுமாக இந்த பணிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மயிலம் சாமி அவர்களுக்கு நன்றி. அதேபோல் பேரூர் சாமி அவர்களுக்கு நன்றி. குமரகுருபரர் சாமி அவர்களுக்கு நன்றி. அன்பிற்கினிய பாடுவோம் ஆடுவோம் என்று கடைசியாக நடந்த இசை நிகழ்ச்சியில் எங்களை ஊக்குவித்தே கொண்டிருந்த அன்பிற்கினிய பொன்னம்பல அடிகளார் அவர்களுக்கு ஒரு நன்றி. அன்பிற்கினிய இறுதியாக இறுதி உரையாற்றிய அன்பிற்கினிய அருமை ஐயா ஆதீனம் திருவாடுதுறை ஆதீனம் இருப்பதிலேயே அதிகமாக பேசாத ஆதீனமாக இருந்தாலும் இன்றைக்கு பல பல அற்புத கருத்துக்களை உதிர்த்த திருவாடுதுறை ஆதீனம் அவர்களுக்கு நன்றி. முருகருக்கு திருப்பணி செய்து கொண்டிருக்கின்ற அருமையான ஒரு குளத்தை ரத்னகிரியிலே அமைத்திருக்கின்ற அன்பிற்கினிய ரத்னகிரி சாமி அவர்களுக்கு நன்றி.
இறுதி வரையில் இந்த நிகழ்ச்சியிலே இருந்து பரவசப்படுத்தி கொண்டிருந்த நீதியரசர்கள் அன்பிற்கினிய அருமை ஐயா பெயரிலேயே புகழை இணைத்துக் கொண்டிருக்கின்ற புகழேந்திக்கு நன்றி. மற்றொரு நீதியரசர் முருகனுடைய பெயரை முழுவதுமாக ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய வேல்முருகன் அவர்களுக்கு நன்றி. அதோடு இணைந்து எங்களுக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருந்த இந்த மாவட்ட ஆட்சியருக்கு குறிப்பாக நன்றி. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு நன்றி. சண்முகவேல் முருகனார் ஐயா அவர்களுக்கு நன்றி. அதோடு இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து இரவு பகல் பாராமல் பாடுபட்டிருக்கின்ற துறையினுடைய இணை ஆணையாளர்கள் அன்பிற்கினிய ஜெயராமன் அவர்களுக்கு நன்றி, ரேணுகா தேவி அவர்களுக்கு நன்றி, முல்லை அவர்களுக்கு நன்றி, வான்மதி அவர்களுக்கு நன்றி. அன்பிற்கினிய திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய மாரிமுத்து அவர்களுக்கு நன்றி. அன்பிற்கினிய கூடுதல் இணை ஆணையாளர் கார்த்திக் அவர்களுக்கு நன்றி. மற்றொரு இணை ஆணையாளர் புலவர் அன்பிற்கினிய சுதர்சனம் அவர்களுக்கு நன்றி. அன்பிற்கினிய நீதிபதிகளை ஒருங்கிணைத்து நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு காரணமாக இருந்த லட்சுமிபதி அவர்களுக்கு நன்றி. இவர்களுக்கு எல்லோருக்கும் நன்றி கூறுகின்ற அதே நேரத்தில் பற்பல பணிகள் இடையிடையே குறுக்கீடு இருந்தாலும் திறமையாக அனைவருக்கும் விருதுகள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்த உடனிருந்த வேல்கோட்டம் முதல் முதலில் மாநாட்டு பந்தலை திறந்திட உதவியாக இருந்த அன்பிற்கினிய மங்கையருக்கு ஒரு நன்றி. இந்த நிகழ்ச்சிகளை எல்லோருடைய வயதிலும் குறைவான வயது இருந்தாலும் சில சில நேரங்களில் சில சில சங்கடங்கள் என்றாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்போடு நடத்தி காட்டியிருக்கின்ற என் இனிய தங்கை அன்பிற்கினிய தேச மங்கையர்கரசி அவர்களுக்கு ஒரு நன்றி. இந்த குழுவினரில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு வகையில் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளை செய்து தந்த அனைத்து குழுவினருக்கும் என் இதயபூர்வமான நன்றி. திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலில் மிக பெரியதொரு திருப்பணியை மேற்கொண்டிருக்கின்ற இணை ஆணையாளர் அன்பிற்கினிய அண்ணாமலையார் பெயரை கொண்ட அருணாசலத்திற்கு நன்றி. காணொலிக்கு சிறப்பான ஒரு ஏற்பாடை நல்கி தந்த அன்பிற்கினிய DRO Janaki அவர்களுக்கு உயர்ந்த ஒரு நன்றி. அன்பிற்கினிய எல்லோருக்கும் நன்றியை சொல்லிவிட்டேன். ஆனால் என்னை இங்கே கௌரவப்படுத்தியதற்கு நன்றியை சொல்லிக் கொள்ளுகின்ற இந்த நேரத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று. அதுபோல் எங்களை ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு தலைவர் தளபதி தமிழகத்துடைய முதலமைச்சருக்குத்தான் எல்லா புகழும். நன்றி, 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 நன்றி. கரவொலி போலவில்லை.
வரலாற்றிலே இடம்பெறப் போகின்ற இந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டிற்கு அனுமதி அளித்து அரசின் சார்பில் நிதியையும் ஒதுக்கி தந்த எங்கள் உயிரினும் மேலான ஆருயிர் தலைவர் தளபதி அவர்களுக்கு கோடான கோடி நன்றி, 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 நன்றி. இந்த நிகழ்விலே வந்து பங்கேற்று விடைபெற்று சென்றிருக்கின்ற நீதிபதிகள் அன்பிற்கினிய சுரேஷ்குமார் அவர்களுக்கு நன்றி, அன்பிற்கினிய சுப்பிரமணியம் அவர்களுக்கு நன்றி, அன்பிற்கினிய நீதியரசர் சிவஞானம் அவர்களுக்கு நன்றி, முன்னாள் நீதியரசர்களுக்கு நன்றி, ஆதீனங்களுக்கு நன்றி, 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 நன்றி. இந்த நிகழ்ச்சியை நேர்த்தியோடு மக்களுக்கு கொண்டு சென்று இப்படிப்பட்ட ஒரு புகழ்மிக்க நிகழ்ச்சிக்கு பெரிய அளவிலே உண்மையான நிகழ்ச்சிக்கு தர வேண்டிய முக்கியத்துவத்தை தந்த ஊடகவியலாளர்களுக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த துறையின் சார்பில் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தற்போது வடித்தெடுக்கப்பட்ட 21 தீர்மானங்களை நம்முடைய துறையினுடைய இணை ஆணையாளர்கள், ஒருவர் கூடுதல் ஆணையாளர்களும் இணை ஆணையாளர்களும் ஆளுக்கு 4 4 தீர்மானங்களை இப்பொழுது உங்களுடைய வாசிப்பார்கள். கரவொலி எழுப்பி அந்த தீர்மானங்களுக்கு வரவேற்பு தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இத்தனை நன்றிகளை சொன்ன இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பிலும் நன்றி. மாநாட்டு தீர்மானங்கள் பற்றி கூறு.